திருச்சி BHEL township பக்கத்தில் லோ பட்ஜெட்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி இதே மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சைடு எக்ஸாக்டா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா, திருவெறும்பூர்ல இருந்து 10 நிமிஷம் டிராவல்லையும் துவாக்குடியில இருந்து 5 நிமிஷம் டிராவல்லையும் பல குடியிருப்புக்கு மத்தியில அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம மந்திர மெகா டவுன்ஷிப். நம்ம சைட்டை எப்படி டெவலப் பண்ணிருக்கோம்னா, 30 feet 40 feet black top road. நம்ம சைட்ல கிராண்டான welcome arch பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம சைட்ல ஒவ்வொரு பிளாட்டுக்குமே இண்டிவிஜுவலா வாட்டர் கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம சைட்ல உடனே வீடு கட்டுற மாதிரி EB connection பண்ணி கொடுத்துருக்கோம். சேஃப்டிக்காக 7 ஃபீட் காம்பவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். பல குடியிருப்புக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிற நம்ம லேஅவுட் DTCP approval. இங்க வீட்டு மனைகள் வெறும் 7 லட்சம் ஸ்டார்ட் ஆகுது.